V V VISION நேயர்கள் அனைவருக்கும் வெங்கடேஷ் சண்முகத்தின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, INDIAN டூ அஞ்சு வருஷ கடுமையான உழைப்புக்கு பிறகு பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பில் வெளிவந்திருக்கும் படம். ஸோ உலக அளவில் பார்க்க போனோம்னா இந்த படம் மக்கள் வரவேற்பை பெற்றதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். காரணம், ஒரு அழுத்தமான கதை, ஒரு திரைக்கதை இல்லாததே அது காரணம்னு நினைக்கிறேன். பார்ட் ஒன்றில் இருந்த அந்த ஒரு அழுத்தம், ஒரு கதை ஆழம் இதில் இல்லை. ஒரு திரைக்கதையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ட் ஒன்றில் சொன்ன விஷயம் வந்து ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் சொல்லியிருந்தார், தன்னுடைய மகள் விஷயத்தை சொல்லியிருந்தார், பையன் விஷயத்தை சொல்லியிருந்தார். ஊழல், இது இந்தியாவெங்கும் இருக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு அந்த இந்தியன் தாத்தா பாடுபடும் போது, பட் தன்னுடைய வீட்டிலேயே ஒரு தன்னுடைய மகனே ஊழல்வாதியாக இருக்கான்னு தெரிஞ்சவொன்னு ஆக்ரோஷம் அடைகிறாரு. அவனை என்ன பண்ணுறாருங்கிறதெல்லாம் தெரியும். கடைசியில் அவர் நான் வருவேன்ட்டு போகிறாரு. இது பார்ட் ஒன்றில் சொல்லியிருந்தார். ஒரு அழுத்தமான ஒரு கதை இருந்தது, திரைக்கதை இருந்தது, சென்டிமெண்ட் இருந்தது, காமெடி இருந்தது, பாட்டு இருந்தது, எல்லாமே இருந்தது அதில் ஏ டு இசட். ஒரு படம் வந்து முதல்ல ஆரம்பிக்கணும் அப்படிங்கும்போது அந்த பார்ட் ஒன்றில் வந்து நிறையா விஷயங்களை வந்து ஒரு இயக்குனர் சொல்லிடுறார். அதுக்குள்ளே எல்லாமே இருக்குது. ஒரு சென்டிமெண்ட்டு, சாங்கு, காமெடி, போக்குவரத்து எல்லாமே அதில் சொல்லிடுறார். பார்ட் டூ அப்படிங்கும்போது மட்டும் அதில் அந்த கதையினுடைய ஆழத்தை கொஞ்சம் வந்து இதோட என்லார்ஜ் பண்ணி சொல்லணும், சொல்ல மறுக்கிறாங்க. ஸோ இது ஏன் எதனால் அப்படிங்கிறது தெரியல. பட் அஞ்சு வருஷம் கடுமையான உழைப்பில் இருக்குது, பிரம்மாண்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தும் இந்த படம் வந்து மக்கள் மத்தியில் வரவேற்பை பெறலை. ஸோ இந்த பார்ட்டு டூங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா இப்போ BASHA, ஸோ RAJINIKANTH வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி படம், அவருடைய ஹிஸ்ட்ரியில் அது ரெக்கார்டு. பார்ட் டூ எடுக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க ரஜினியை வச்சு. இதே சுரேஷ்னா சாரே ட்ரை பண்ணுறாரு. பட் அவர் ரஜினி சார் ஒரே வார்த்தை, வேண்டாம், BASHA BASHA தான், பார்ட் டூ வேணாம் அப்படின்னு ஒரு பிடிவாதமாக சொல்லிட்டாங்க. காரணம், அந்த BASHA, மாணிக் BASHA வாழ்ந்த ஒரு கேரக்டர் பார்ட் டூவில் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. பட் அவர் பண்ணுவார், ஆனாலும் அவருக்கே வேண்டாங்கிற ஒரு இது. இதே எக்ஸாம்பிள் எடுத்தோம்னா பில்லா, RAJINIKANTH வந்து எயிட்டி ஒனில் பண்ண ஒரு பில்லா வந்து மிகப்பெரிய ஹிட். அதை பல வருடங்களுக்கு பிறகு அஜித் நடித்த அந்த பில்லா பார்ட் ஒன் எடுக்கிறாங்க, அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதே அஜித் வச்சு பில்லா டூ எடுக்கிறாங்க, அந்த பில்லா டூ எதிர்பார்ப்பு வரல. இன்னொன்று எடுத்துட்டோம்னா சாமி, ஹரி டைரக்ஷனில் விக்ரம் பண்ண படம், த்ரிஷாவுக்கு மிகப்பெரிய பிரேக் கொடுத்த படம், சூப்பர் டூப்பர் ஹிட்டு சாமி. விவேக்கோட காமெடி, சென்டிமெண்ட், ஆக்ஷன் எல்லாமே இருந்தது. அதே சமயம் பல வருடங்களுக்கு அப்புறம் பார்ட் டூன்னு எடுக்கிறாரு ஹரி, அது வர இப்போ பெறலை. ஸோ இந்த பார்ட் டூங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா கதை வந்து பார்ட் ஒன்றில் எல்லாமே சொல்லிடுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கில் போகிறேன். இந்தியன் படம் வந்து KAMAL நடிக்க வேண்டிய படமே இல்லை, அது RAJINI நடிக்க வேண்டிய படம். காரணம் வந்து சங்கர் வந்து ஜென்டில்மேன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தை வந்து கொடுத்த பீரியடு. அப்போது எனக்கும் சங்கர் சாருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்தது. காரணம், கேடி குஞ்சுமோனுடைய ப்ரொடக்ஷனில் சிந்து நதிப்புன்னு ஒரு படம் வந்து செந்தமிழன் அவர் டைரக்ட் பண்ணுறாரு. அதுக்கு நான் பத்திரிகை தொடர்பாளனா உள்ளே நுழையிறேன். நான் ஸோ என்னோட ஒரு சின்ன கதை என்ன ஃப்ளாஷ்பேக்குன்னா, நான் பத்திரிக்கையாளராக இருந்து மக்கள் தொடர்பாளராக போய் ஆர் உதயகுமார் அவங்ககிட்ட சின்ன கவுண்டர் படம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு படம். அது மக்கள் தொடர்பாக பணிபுரிகிறேன். எனக்கு எனக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது மக்கள் குரல் பத்திரிகையில் ராம்ஜி சகோதரர். அவர் ஆனந்தி ஃபிலிம்ஸில் சொல்லி அந்த வாய்ப்பை வாங்கி தர்றாங்க. நான் உள்ளே போகிறேன். நான் பத்திரிக்கையாளர்லேருந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே பப்ளிக் ரிலேஷனில் போகிறேன் நான். ஸோ சின்ன கவுண்டர் ஃபஸ்ட்டு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்புறம் அதுக்கடுத்து நான் வந்து எஜமான், ஸோ அந்த படத்துக்கு ஒர்க் பண்ணுறேன். பொன்னுமணி, நந்தவன தேரு, அர்ஜுன் சுபாஷ், இப்படி பல படங்களுக்கு ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணலான்னு சொல்லி நான் ஒரு படம் டைரக்ஷன் பண்ணி முடிச்சு அது ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது என்னுடைய விஷயம். இப்போது கேடி குஞ்சுமோகன் சார் படத்தில் நான் சிந்து நதி பூ செந்தமிழன் அவங்களோட இதில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்க சமயத்தில் சங்கர் அறிமுகம் கிடைக்கிது எனக்கு. அப்போ ஜென்டில்மேன் சூப்பர் டூப்பர் கொடுத்துட்டாரு, காதலன் கொடுத்துட்டாங்க. அப்போது சங்கர் சார் வந்து என்னை பார்த்து, நீங்கள் RAJINI அவங்களோட நெருங்கிய தொடர்பு இருக்கீங்க, ஸோ RAJINI சார்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறார். நான் எதுக்கு சார் அப்படின்னு கேட்டேன். இல்லை, ஒரு கதை இருக்குது, ரஜினிக்காகவே உருவாக்கின ஒரு கதை, அதான் நான் RAJINI சார்கிட்ட சொல்லணும் அப்படின்றாங்க. சார் நீங்கள் வந்து பெரிய director, Gentleman super duper கொடுத்துட்டீங்க, ஸோ நீங்களே RAJINI சார் சொன்னீங்கன்னா அவர் அழகாக இன்வைட் பண்ணுவார் உங்களை, நீங்கள் நேரடியாக பார்த்து பேசலாமே என்ன. இல்லை நான் அந்த ரூட் போகணும்ல, நீங்கள் இப்படி சொல்லி ஒரு லீடு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. ஸோ RAJINI சாரோட ஒரு அஞ்சு ஆறு வருஷம் நெருங்கிய நட்பில் நான் இருக்கிற சமயத்தில் இந்த செய்தி அவருக்கு தெரிஞ்சு சொல்கிறாங்க. இப்போ ஜெயராம் அப்படிங்கிற அன்பு சகோதரர் தான் RAJINI சார்கிட்ட ஒரு லீடு கொடுத்து பண்ணாங்க. RAJINI சாருக்கு எனக்கு நேரடியாக தொடர்பு, என்னை கூப்பிட்டு பேசுவாருங்க ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த போகிற ரூட் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ஜெயராமன் மூலமாக நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன். இப்போ ஜெயராமன் சார் வந்து RAJINI சார்கிட்ட சொல்லிட்டாங்க, இது மாதிரி வெங்கடேஷ் சொல்கிறாங்க, டைரக்டர் சங்கர் உங்களை மீட் பண்ணுவோம் அப்படிங்கும்போது ஓகே மீட் பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. ஸோ இன்றைக்கி நான் பேசுகிறேன்னா நாளைக்கு காலைல பத்து மணிக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கன்ட்டாங்க. இது சங்கர்கிட்ட சார் சொல்லி ரொம்ப ஹாப்பியானார். RAJINI சார்கிட்ட சொல்லியாச்சு சார் உங்களை மீட் பண்ணலான்னு சொல்லிட்டாங்கன்ட்டு. இப்போ மறுநாள் காலைல பத்து மணிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் ஜெயராமுக்கு. ஜெயராமன் பேசிட்டு இருக்கும்போது ஒன்னொரு லைனில் RAJINI சார் லைனில் விட்டார். சொல்லுங்க ரஜினி RAJINI பேசுகிறேன் RAJINI பேசுகிறேன் அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் புரியல. டக்குன்னு ஒரு லைனில் வந்தேன், ஒரு விஷயத்தை சொன்னேன். ஒரு பதினோரு மணிக்கு நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவருக்கு thanks சொல்லிவிட்டு உடனே சங்கர் சார்கிட்ட சொன்னேன், சார் பதினோரு மணிக்கு சார் வர சொல்லிட்டாங்க, நம்ம போகலாம் சார் அப்படிங்கும்போது சங்கர் சார் ரொம்ப ஹாப்பியானார். இப்போ என்ன வெங்கடேஷ் பண்ணலான்னாரு. என்ன சார் கதை நீங்கள் இருக்குன்னு சொன்னீங்க, நான் லீடு கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்தீங்கன்னா கதை கேட்டாருன்னா சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்கிறான். இப்போ நானும் சங்கர் சார், சங்கர் சாருடைய கூட இருக்கிற மாத்தேஸ், ஸோ இந்த மூணு பேர் தான் RAJINI சார் வீட்டுக்கு போகிறோம். ஒரு பிளாக் கலர் காரு, மாத்தேஸோட கார், அதில் போகிறோம். ரொம்ப பன்னெண்டு மணி டைம் எடுக்குது, அந்த கார் ஸ்லோவாக போகுது. போய் ரீச் ஆகிட்டோம். இப்போ கீழே போனோடனே லதா மேம் எங்களை இன்வைட் பண்ணி ஒரு நல்ல ஒரு டீ ஒன்று கொடுத்தாங்க. டீ சாப்பிட்டு ஜென்டில்மேனை பற்றி ஒரு ஒப்பீனியன் சொல்லிகிட்டு இருந்தாங்க, பேசிகிட்டு இருந்தோம். இதை மேலே மாடியிலேருந்து எங்களை வாட்ச் பண்ணிருக்காரு RAJINI சார். நாங்கள் டீ சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறாரு. டீ சாப்பிட்டு முடிச்ச கப்பு வச்சோன்னே மேலே வாங்க மேலே வாங்க அப்படின்றாரு. பார்த்தா மேலே நிற்கிறாரு. உடனே லதா அம்மா கூப்பிட்றாங்க, நீங்கள் போகணுன்னா ஜெயராம் கூப்பிட்டு போனார். மேலே உட்காந்து ரிசீவ் பண்ணாங்க. ஜென்டில்மேன் படம் நானும் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அப்போது RAJINI சார் அந்த அந்த ஒரு டென் மினிட்ஸ் ஃபார்மாலிட்டிஸ் போனோன்னா திரும்பி ஒரு டீ சாப்பிட்லாங்கிறாரு. டீ திரும்பி வந்தது, டீ சாப்பிட்டோம். சொல்லுங்கள் அப்படின்றாங்க. சங்கர் சார் வந்து ஒரு ஒரு லைன் சொல்கிறாங்க.
இது வந்து நான் உங்களுக்காகவே உருவாக்கின கதை சார் இது, ஸோ நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ RAJINI சார் ஃபுல்லாக கேட்குறாரு, ஃபுல் கதையை ரெடியான்னு கேட்டாங்க. இல்லை சார், ஒன்லைன் ரெடி, கதையை இருக்குது சார், டெவலப் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ அந்த ஒன்லைனை RAJINI சார் கேட்டோன்னே ரொம்ப பிடிச்சிருக்கு அவர். ஏன்னா RAJINI சாருக்கு வந்து இந்த வில்லன் கேரக்டர் பண்ணணும் ரொம்ப நாள் ஆசை. அது இப்போவும் அவருக்கு ஆசை அந்த மைண்டில் ஓடிட்டே தான் இருக்குது. நீங்கள் ஹீரோவோட வில்லன் சொன்னீங்கன்னா அவர் உடனே அக்செப்ட் பண்ணுவார். அப்படி சொல்லி கேட்டவுடனே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது லைனு, இதை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், நான் அந்த ஆஸ்திரேலியா போகிறேன், ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து நான் ஆஸ்திரேலியாலேருந்து வந்துடுறேன், வந்தோன்னே நம்ம மீட் பண்ணுவோம், நீ கதைக்குள்ளே ரெடி பண்ணிடுங்கன்னு சொல்கிறார். பட் அதுக்கிடையில் வந்து இந்த நியூஸ் யார்ட்டையும் சொல்லிக்க வேண்டாம் அப்படின்னு மட்டும் சொல்கிறாரு. ஓகே, அந்த ஹாப்பி மீட்டிங் முடியுது. RAJINI சார் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். இந்த வில்லன் கேரக்டரை பற்றி திரும்பி திரும்பி பேசுகிறார். அந்த இந்தியன் டூவில் தாத்தா கேரக்டர், பையன் கேரக்டர் ஒன்று வரும். ஸோ ரெண்டுமே டபுள் ஆக்ஷன். அந்த கேரக்டரில் பையன் கேரக்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது, அதை இன்னும் அழகாக பண்ணிடலாம் நம்ம அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது எல்லாம் பேசி முடிச்சோன்னே செய்தி மட்டும் இப்போ சொல்ல வேணான்னு சொல்கிறாரு. ஓகே, நாங்கள் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக உள்ளோம். சங்கர் ரொம்ப ஹாப்பி, வெங்கடேஷ் ரொம்ப thanks, நான் எதிர்பார்க்கவே இல்லை RAJINI சார் இவ்வளோ சீக்கிரம் மீட் பண்ணி கதையை சொல்லி ஒரு ஓகே பண்ணிட்டாரு அப்படின்னா. ஓகே சார், எல்லாம் கதை நல்லா இருக்குல்ல சார், எனக்கே ரொம்ப பிடிச்சது, RAJINI சார் வில்லன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ஒரு மேட்ரு தான். இதுக்கிடையில் ஆஃப்டர் ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து போகும்போது வந்து இந்த செய்தி எப்படியோ வெளியில் போகுது. RAJINI சார் கூப்பிட்டு, ஓகே இந்த கதை ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, எனக்கு வந்து அந்த பையன் கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு பிடிக்கும் எனக்கு, பட் இந்த தாத்தா கேரக்டர் இருக்கு இல்லையா, அது என்னால் பண்ண முடியுமான்னு எனக்கு ஒரு கேள்விக்குறின்னு RAJINI சார் சொல்கிறார். இல்லை சார், அது நீங்கள் பண்ணால் என்ன நல்லா நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி சங்கர் சார் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஓ, RAJINI சாருக்கு ஏதோ ஒரு ஒரு சின்ன டாட், பட் என்ன விட வந்து இன்னொருத்தர் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கேரக்டர், தாத்தா கேரக்டர் இது அப்படிங்கும்போது சங்கர் சார் யோசிக்கிறாங்க. இல்லை சார், உங்களுக்காக உருவாக்கின கதை இது அப்படின்னு. இல்லை, இது KAMAL பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், பட் இந்த பையன் கேரக்டராக நான் அசால்ட்டாக பண்ணிட்டு போயிடலாம், அந்த ஓல்டு கெட்டப் எனக்கு செட் ஆகுமா, அந்த இது பண்ண முடியுமா டவுட்டாக இருக்குது எனக்கு. ஆனால் KAMAL இதை தூக்கி சாப்பிட்டு போயிடுவார், நீங்கள் கமல்கிட்ட நீ கதை சொல்லி நான் சொன்னேன்னு கூட சொல்லுங்கள், நீங்கள் அருமையாக இருக்கும், நல்லா பண்ணுவார் அப்படிங்கும்போது அடுத்த படம் நம்ம கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பண்ணுவோம் நம்ம அப்படின்னு RAJINI சார் வந்து சங்கர் சார்கிட்ட சொல்கிறாங்க. சங்கர் சார் கொஞ்சம் அப்செட்டு தான் இருந்தாலும் அவர் ஓகே வேறு ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு செகண்ட் கொடுத்துட்டு வெளியில் வர்றோம். அதை வெளியில் வந்தோன்னா அதுக்கப்புறம் தான் KAMAL கிட்ட போய் இந்த கதையை சொல்லி பண்ணும்போது கமலுக்கு ரொம்ப பிடிச்சி இந்தியன் பார்ட் ஒன்று வந்து பண்ணுறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படம் அது. சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு, எல்லாருக்கும் தெரியும் அது. இதுக்கிடையில் இன்னொரு மேட்டர் நான் சொல்லிடுறேன். இப்போ லோகேஷ் கனகராஜ் அவங்க எடுக்கிற அந்த கூலி படம் கூட வில்லனுக்கு பேஸ் பண்ண ஒரு வந்து ஹீரோயிசம் வில்லனுக்கு மேட்டர். இப்போது லோகேஷ் கனகராஜ்கிட்ட வந்து நீங்கள் RAJINI வச்சு படம் பண்ணால் என்ன படம் பண்ணுவீங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து தளபதி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா அதில் வந்து நெகட்டிவ் ரோல் தான் Rajini, hero but negative role villain. So எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது அப்படின்னாரு. இப்போ தீ படம் ஒன்று ஒன்று சொல்கிறார், தளபதியும் தீயும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரேட் படம், RAJINI வச்சு பண்ணால் அந்த படத்தை பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னார். இப்போ கூலியும் பார்த்தீங்கன்னா அந்த தளபதி தீ படத்தில் பயங்கர ஸ்டைலிஷான ஒரு கேரக்டர் RAJINI பண்ணியிருப்பார், ஒரு டான்.
ஸோ கூலி படத்திலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பழைய RAJINI யை வந்து நீங்கள் ஸோ மக்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்ச படமாக தான் கூலி படம் அமையும், அதனால் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. வில்லன் கேரக்டர் ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிவாஜின்னு ஒரு படம் வந்து சங்கர் சாரோட சொன்ன அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு ரஜினி சார் கூட்டு பண்ணுறாங்க. அதுலேயும் எண்டில் பார்த்தீங்கன்னா எம்ஜி ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் சங்கர் பண்ணியிருப்பார். சிவாஜின்னு ஒரு RAJINI யை சொல்லிவிட்டு எண்டில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எம்ஜிஆர், எம்ஜிஆரும் நான் தான் சிவாஜியும் நான் தான் அப்படின்ட்டு ரோல் பண்ணி பேசுவார். சும்மா பேரை கட்டாலே அதிர்தில்லை அப்படின்னு டைலாக் வரும். ஸோ அது வில்லனுக்கு மாதிரி போகும் இந்த எம்ஜிஆர்ன்ற கேரக்டர் எம்ஜி ரவிச்சந்திரன். ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த வில்லன் ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்ல வந்தேன். இப்போ இந்தியன் பார்ட் ஒன்று முடித்து பண்ணதுக்கப்புறம் இந்தியன் டூக்கு இப்போ சங்கர் வருஷம் கழிச்சு பண்ணுறாரு. இதில் கதை கொஞ்சம் அழுத்தம், திரைக்கதை கொஞ்சம் கம்மி இருக்கிறதுனால இது கொஞ்சம் மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறல. ஆனால் இந்தியன் த்ரீ அப்படிங்கிறதுக்கு ஒரு லீடு கொடுக்குறாரு கடைசியில். என்னை பொறுத்தமட்டில் என்னென்னா இந்தியன் படம் த்ரீ வந்து ஒரு அந்த எக்ஸ்பெக்டேஷனை கண்டிப்பாக நிறைவேற்றும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனுடைய ட்ரெய்லராக தான் இந்த இந்தியன் டூவை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸில் இருக்கும். இது த்ரீ ஹவர்ஸ் ஜேர்னில் சொல்கிறார் அவர் கிட்டத்தட்ட. ஸோ இது ட்ரெய்லராக நம்ம எடுத்துக்கலாம் இந்தியன் டூவை. இந்தியன் த்ரீ மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, அதுக்குள்ளே ஒரு ஆழமான கதை இருக்குங்கிறது நமக்கு தெரியுது அந்த எண்டில் நம்ம பார்க்கும்போது. இந்தியன் டூ அது அது வந்து க இந்த மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறதுக்கு ஒரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த சித்தார் போர்ஷன் வந்து நிறைய டைமிங் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸ் டியூரேஷன் வரைக்கும் ஓப்பனிங்கில் போகுது. இண்ட் அதாவது ஒரு படத்தில் வந்து ஹீரோ வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே ஒரு என்ட்ரி கொடுத்துடணும். இது எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க, இந்தியன் வராரு வராருன்னு சொல்லிட்டு. எப்போ வர்றாருன்னா ஒரு நாற்பது நிமிஷம் கழிச்சு வர்றாரு. மக்கள் வந்து ஹீரோ எதிர்பார்த்து உள்ளே வர்றான். நீங்கள் வேற ஒரு எபிசோடை வச்சுட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணி அப்படியே சொல்லிட்டு போனீங்கன்னா அவனுக்கு அது ட்ரை ஆகிடும். விக்ரம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை, அதாவது பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆச்சு. ஓப்பனிங்கில் KAMAL ஒரு சாங்கை கொடுத்துருவாங்க. பட் அந்த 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 சாங் தேவையில்லை விக்ரமுக்கு, ஆனால் ஹீரோவை காமிக்கணும். ஓப்பனிங் சாங் கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு குடோனுக்கு கூப்பிட்டு போனாங்க, அந்த கமலை மர்டர் பண்ணாங்க, முடிஞ்சு. அப்புறம் வேறு ஒரு ட்ராக் போகுது போது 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 ஒரு பீரியடுக்கு அப்புறம் பார்த்தா அந்த முகமுடி கெங்கே காமிக்கிறாங்க. ஒரு பீரியட் அப்போ யாருன்னு கேட்டால் அந்த முகமுடியை ரிமூவ் பண்ணுறாரு பண்ணால் KAMAL. ஸோ இது இது வரைக்கும் படத்தில் வந்தது KAMAL. இது பயங்கர எக்ஸ்பெக்டேஷன், கிளாப்ஸ், தியேட்டர் அதிருது. ஸோ அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி. இதுலேயும் ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறாங்க, இந்தியன் தாத்தா வர வைக்கிறாங்க. இது மக்கள் வந்து ரசிகர்களும் மக்கள் வந்து அந்த எதிர்பார்ப்பை அப்படியே டவுன் ஆகுது. எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக உள்ளே போனால் அந்த அளவுக்கு டவுன் இறங்குறாங்க. இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெறாத காரணமே பார்த்தீங்கன்னா அந்த கதை ரொம்ப தொய்வாரி, திரைக்கதை வந்து சுமாராக தான் இருக்குது. Shankar sir very the great person. அவர் பண்ண லிஸ்ட்டில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு மெசேஜ் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஜென்டில்மேனில் எஜுகேஷனை பற்றி சொல்லியிருப்பார். பியூட்டிஃபுல்லான அந்த ஃப்ளாஷ்பேக் ஒரு பத்து நிமிஷம் க மனோரமா ஆச்சு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிரள வச்சு வந்து அள்ள வச்சுருப்பாங்க. அது அருமையாக சொல்லியிருந்தார். காதலன் ஒரு அருமையான ஒரு லவ் மேட்டரை சொல்லியிருந்தார், பியூட்டிஃபுல் லவ் மேட்டர் சொல்லியிருந்தார். முதல்வன் ஒரு நாள் சிஎம்மான என்ன நிலவரங்கிறத அந்த காம்பினேஷனில் ரகுவரன் அர்ஜுனை வச்சு ஒரு அழகாக ப்ளே பண்ணியிருப்பார். ஆக்சுவலாக பார்க்க போனால் முதல்வன் வந்து ரஜினி சார் பண்ண வேண்டிய படம் அது. அதுவும் அதுவும் சங்கர் சாருக்கு மிஸ் ஆச்சு. இந்தியன் மிஸ் ஆச்சு, முதல்வன் மிஸ் ஆச்சு. அப்புறம் தான் சிவாஜி பண்ணார்னு ஒரு கதை. ஓகே, பட் முதல்வன் பார்த்திங்கன்னா அதுவும் நல்ல மெசேஜ் சொல்லியிருந்தார். ஒரு நாள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு நாள் பண்ண முடியும்னு ஒரு இது காமிச்சாங்க. ஸோ சங்கர் சாருக்குள்ள இமேஜ் வந்து இந்த படம் சுமாராக போனதுனால வந்து அவருடைய இமேஜ் குறையாது. கண்டிப்பாக ஒரு ஒரு பிரம்மாண்டமான திறமையான இயக்குனர் அவர். இந்தியன் டூ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்துருக்கலாம். ஏன்னா அஞ்சு வருஷம் கடுமையான உழைப்பு, டைம் எடுத்து அவங்களே போட்டு பார்த்தாங்கன்னா எதுன்றது தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது ஏன் திரும்பி ரிப்பீட் பண்ணி பண்ணலான்னா அது திரும்பி எக்ஸ்பென்ஸு நிறையா விஷயங்கள் இருக்குது, சில விஷயங்கள் இருக்குது. அதனால் பரவாயில்லன்னு சொல்லி பண்ணியிருக்கலாம். பட் இந்தியன் தாத்தாவுடைய பொறுத்த மட்டும் அது கொஞ்சம் இந்த ஆவரேஜாக தான் போயிருக்காது. பட் ஆனால் இந்தியன் த்ரீக்கு இருக்குன்னு லீடு கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அதுதான் கதையை வந்து ரொம்ப அதிகமாக வர்றது மாதிரி இருக்குது. ஸோ இந்தியன் த்ரீயில் தான் இந்த எதிர்பார்ப்புலாம் உடையும்னு நினைக்கிறேன் நான் வந்து. ஸோ இந்தியன் த்ரீ வரும்போது நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அழுத்தமான கதை, ஃப்ளாஷ்பேக், எதனால் வந்த நாட்டுக்கு எதை ஒன்றதை சொல்ல வர்றாரு. கண்டிப்பாக ஒரு ட்ரெய்லராக எடுத்துக்குவோம். அந்த இந்தியன் டூ வந்து ஒரு ட்ரெய்லராக நம்ம எடுத்துக்குவோம், ஒன்றும் தப்பு கிடையாது. பட் அடுத்து வந்து இதுதான் சங்கர் சாருக்கு வந்து அவ்வளோதான், சங்கர் சார் ஃபீல்ட் அவுட்டு, இது KAMAL சாருக்கு இது அவ்வளோதான் அப்படிங்கிறது மாதிரி ஒரு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. என்றைக்குமே KAMAL KAMAL தான். ரஜினி சார் ரஜினி சார் வேறு ரேஞ்சு, KAMAL KAMAL ரேஞ்சு, சங்கர் சங்கர் ரேஞ்சு வேறு. இதுக்கப்புறம் வேலுப்பாரின்னு ஒரு படம் வந்து சங்கர் சார் பண்ணுற ஒரு பிளானிங் இருக்குது. அவரே சொல்லிட்டார். ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதை அது. பார்ட் த்ரீ வரைக்கும் அதை ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறார். பாகுபலின்னு ஒரு படத்தை ராஜமௌலி எப்படி கொடுத்து ஒரு இன்னை வரைக்கும் ஒரு ஹிஸ்ட்ரி ரெக்கார்டில் அடித்து வச்சுருக்காரோ, கண்டிப்பாக சங்கர் சார்னால் வேல்பாரி படத்தை மிகப்பெரிய பிரம்மாண்ட ரிச்சாக அவரால் பண்ண முடியும். பண்ணக்கூடிய திறமையான இயக்குனர் தான் அவர். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் வேல்பாரி இன்னும் பெரிய அளவில் வரும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அதை பண்ணுவார். இந்த உடஞ்சி போன ஒரு நேமை இந்தியன் த்ரீயில் அவர் கண்டிப்பாக சரி பண்ணுவார். வேல்பாரி வேல்பாரி எடுக்கிறதுக்கு ஒரு தகுதியான இயக்குனர் தான் சங்கர் சார். அதில் மாற்று கருத்தே கிடையாது. மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. கண்டிப்பாக இண்டஸ்ட்ரியில் சங்கர் சாருடைய அந்த கிரேடு இறங்கவே இறங்காது. அவர் வந்து ஏற்றம் தான் நிச்சயமாக வரும். இப்போ தெலுங்கில் கேம் சேஞ்சர்னு ஒரு படம் பண்ணி முடிச்சிருக்காங்க. அதுவும் நல்லா இருக்கிறதா தான் ஒரு தகவல் வருது. அது வரும்போது இதனுடைய அந்த சின்ன சின்ன விஷயங்களை அடிபடும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அவர் வந்து நல்ல இயக்குனர். வேல்பாரி ஒரு மிகப்பெரிய வெற்றியை தருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது.